ஓம் சாந்தி. 29/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். தலைப்பு: லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக்குங்கள், அனைத்து பொக்கிஷங்களில் நிறைந்தவராகுங்கள். பாடம்: இன்று அனைத்து பொக்கிஷங்களின் எஜமானன் தன்னுடைய பொக்கிஷங்களில் நிறைந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் அனைத்து பொக்கிஷங்களினால் நிறைந்திருக்கின்றார்கள். யார் நிறைந்திருக்கிறார்களோ அவர்களுடைய அடையாளம் யாதெனில், அவர்கள் சதா பிராப்தி சுரூபமாக தீயான ஆத்மாவாக தென்படுவார்கள், சதா மகிழ்ச்சியாக தென்படுவார்கள். ஏனென்றால் நிறைந்திருக்கின்றார்கள். ஆகவே தன்னிடம் எத்தனை பொக்கிஷங்கள் சேமிப்பாகி உள்ளன என்று ஒவ்வொருவரும் தன்னிடம் கேளுங்கள். இந்த அழிவற்ற பொக்கிஷங்கள் இப்பொழுதும் கிடைத்துள்ளன. மேலும் எதிர்காலத்தில் அநேக பிறவிகளுக்கு கூடவே இருக்கும். இந்த பொக்கிஷங்கள் அழிந்து போகக்கூடியவை அல்ல. அனைத்து பொக்கிஷங்களையும் விட முதலாவது பொக்கிஷம் ஞானம் என்ற பொக்கிஷம். இந்த ஞானம் என்ற பொக்கிஷத்தால் இந்த சமயம் கூட நீங்கள் அனைவரும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும், பழைய உலகத்தில் இருக்கும் போதும், தமோகுண வாயு மண்டலத்தில் இருக்கும் போதும் ஞானம் என்ற பொக்கிஷத்தின் ஆதாரத்தால் இவ்விதமான அனைத்து வாயு மண்டலம் அதிர்வலைகளிலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்திருக்கிறீர்கள். தாமரை மலருக்கு சமமாகிவிட்ட முக்தி அடைந்த ஆத்மாக்களாக துக்கத்திலிருந்து, கவலைகளிலிருந்து, அசாந்தியிலிருந்து விடுபட்டிருக்கிறீர்கள். வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே தீயவைகளின் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள். முக்தி மற்றும் ஜீவன் முக்தியே இந்த ஞானம் என்ற பொக்கிஷத்தின் பலன். இதுபோல யோகம் என்ற பொக்கிஷம், இதன் மூலம் அனைத்து சக்திகள் கிடைக்கின்றன. யோகம் என்ற பொக்கிஷத்தின் மூலம் அனைத்து சக்திகளின் சேமிப்பாகி உள்ளனவா என்று தன்னை பாருங்கள். அனைத்தும் உள்ளனவா? ஒரு சக்தியேனும் ஒரு வேலை குறைவாக இருந்தாலும் தக்க சமயத்தில் ஏமாற்றத்தை கொடுத்துவிடும். ஆகவே தன்னைத்தானே சோதித்து பாருங்கள் என்று தன்னை கூறுகிறார்.
குழந்தைகளே, நீங்கள் முழு தேர்ச்சி பெற வேண்டுமா அல்லது பாதி தேர்ச்சி பெற வேண்டுமா என்று எந்த குழந்தையிடம் கேட்டாலும் நான் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர் ஆகுவேன், சந்திர வம்சத்தை சேர்ந்தவர் ஆக மாட்டேன் என்று அனைவரும் கூறுகின்றார்கள். BAPDADA மிக நல்ல சிம்மாசனம் கொடுப்பார்கள். ஞானம் என்ற பொக்கிஷம், யோகம் என்ற பொக்கிஷம், இன்னும் தாரணைகள் என்ற பொக்கிஷம் உள்ளது. இதன் மூலம், தாரணை மூலம் குணங்கள் என்ற பொக்கிஷம் சேமிப்பாகின்றன. எவ்வாறு சர்வ சக்திகள் உள்ளனவோ அது போலவே குணங்களில் கூட சர்வ குணங்கள் உள்ளன. வெறும் குணமல்ல, சர்வ குணங்கள். நான்காவது விஷயம் சேவை. சேவை மூலம் அனைவருக்கும் அனுபவம் உள்ளது. இப்பொழுதெல்லாம் மன சேவை அல்லது பேச்சு மூலம், கர்மத்தின் மூலம் சேவை செய்கின்றீர்களோ அப்பொழுது அதனுடைய பலனாக ஆன்மீக குஷி கிடைக்கிறது. எனவே சேவை மூலம் குஷியின் அனுபவம் எந்த அளவு செய்திருக்கின்றேன் என்று சோதனை செய்யுங்கள். 4 பாடங்களும் வந்துவிட்டன. அடுத்தது சம்பந்தம் தொடர்பு ஆகும். அதுவும் மிகவும் அவசியமானது. ஏன்? BAPDADA விடமே சம்பந்தம் உள்ளது. பரிவாரத்தில் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, இதில் என்ன தவறு உள்ளது? விதையுடனோ அல்லது என்று சில குழந்தைகள் நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் விஸ்வத்தின் மீது ராஜ்யம் செய்ய வேண்டும் அல்லவா? ராஜ்யத்தில் சம்பந்தத்தில் வரத்தானே வேண்டும். ஆகையினால் சம்பந்தம் தொடர்பு வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் சம்பந்தம் தொடர்பில் ஆசீர்வாதம் என்ற யதார்த்த பொக்கிஷம் கிடைக்கிறது. சம்பந்தம் தொடர்பு இல்லாமல் உங்களிடம் ஆசீர்வாதங்கள் என்ற பொக்கிஷம் சேமிப்பாகாது. BAPDADA விற்கு குழந்தைகள் மீது அன்பு உள்ளது. எந்த ஒரு குழந்தையும் பின்தங்கிவிடக்கூடாது என்று கூறுகின்றார். ஆத்மா நிராகாரமானது, தேகம் சாகாரமானது. நிராகார ஆத்மா சாகார தேகத்தை தாரணை செய்துள்ளது. எனவே எத்தனை முறை நான் நான் என்ற வார்த்தை சொல்கிறீர்களோ அத்தனை தடவையும் நான் நிராகார ஆத்மா சாகாரத்தில் பிரவேசம் செய்துள்ளேன் என்று நினைவு செய்யுங்கள். மேலும் இளைஞர்களுக்கு வேலையை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கவனமாக கேட்க வேண்டும். அடுத்த சீசன் வரும் பொழுது அடுத்த சீசனில் குமாரர்களுக்கான அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வோம் என்று தந்தை கூறுகின்றார். வரதானம். பிரச்சனைகளை ஆசிரியர் என புரிந்து கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவி மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: யாருடைய மனதில் மனநிலை இனிமையானதாக இருக்கிறதோ அவர் மறந்தும் கூட யாருக்கும் துக்கம் கொடுக்க முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் மிக அழகாக அனைத்து பொக்கிஷங்கள் நிறைந்தவராகுங்கள் என்று கூறுகின்றார். என்னென்ன பொக்கிஷங்கள் உங்களிடம் இருக்கின்றன? ஞானம் என்ற பொக்கிஷம், யோகம் என்ற பொக்கிஷம், சக்திகளுடைய பொக்கிஷங்கள், தெய்வீக குணங்களுடைய பொக்கிஷங்கள். ஒவ்வொரு பொக்கிஷமும் அவ்வளவு விலை மதிக்க முடியாதது. ஞானம் என்ற பொக்கிஷம் எல்லாவற்றையும் விட மிக சிறந்த பொக்கிஷம். அனைவருக்கும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் பழைய உலகத்தில் இருக்கும் போதும் தமோகுண வாயு மண்டலத்தை இருக்கும் போதும் ஞானம் என்ற பொக்கிஷத்தின் ஆதாரத்தால் இவ்விதமான அனைத்து வாயு மண்டலமும் அதிர்வலைகளிலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்திருக்கிறீர்கள். தாமரை மலருக்கு சமமாக விடுபட்ட முக்தி அடைந்த ஆத்மாக்களாக துக்கத்திலிருந்து, கவலைகளிலிருந்து, அசாந்தியிலிருந்து விடுபட்டு இருக்கின்றீர்கள். இது போலவே யோகம் என்ற பொக்கிஷம், இதன் மூலம் அனைத்து சக்திகள் கிடைக்கின்றன. யோகம் என்ற பொக்கிஷத்தின் மூலம் அனைத்து சக்திகளும் சேமிப்பாகி உள்ளனவா என்று BAPDADA கேட்கிறார். அனைத்தும் உள்ளனவா? ஒரு சக்தியேனும் ஒருவேளை குறைவாக இருந்தாலும் தக்க சமயத்தில் ஏமாற்றம் கொடுத்துவிடும் என்று தந்தை கேட்கின்றார். ஆத்மா நிராகாரமானது, தேகம். மேலும் ஒவ்வொரு குழந்தையும் முழு தேர்ச்சி பெற வேண்டுமா, இல்லது சூரிய வம்சத்தில் சேர்ந்தவன் நான் ஆவேன், சந்திர வம்சத்தை சேர்ந்தவன் ஆக மாட்டேன் என்று ஒவ்வொருவரும் கூறுகிறீர்கள்.
ஞானம் என்ற பொக்கிஷம், யோகம் என்ற பொக்கிஷம், இன்னும் தாரணைகள் என்ற பொக்கிஷம், எவ்வளவு பொக்கிஷங்கள். இதன் மூலம் குணங்கள் என்ற பொக்கிஷம் சேமிப்பாகின்றன. எவ்வாறு சர்வசக்திகள் உள்ளனவோ அதுபோலவே குணங்களில் கூட சர்வ குணங்கள் உள்ளன. வெறும் குணங்கள் அல்ல, சர்வ குணங்கள். எனவே சர்வ குணங்கள் உள்ளனவா சேமி பாருங்கள். நான்காவது விஷயம் என்னவென்றால் சேவை. சேவை மூலம் அனைவருக்கும் அனுபவம் உள்ளது. எப்பொழுதெல்லாம் மனதின் சேவை அல்லது பேச்சின் மூலம் கர்மத்தின் மூலம் சேவை செய்கிறீர்களோ அப்பொழுது அதனுடைய பலனாக ஆன்மீக குஷி கிடைக்கிறது. எனவே சேவையின் மூலம் குஷியின் அனுபவம் எந்தளவு செய்திருக்கிறேன் என்று சோதனை செய்து பாருங்கள். ஒருவேளை சேவை செய்தேன், ஆனால் குஷி ஏற்படவில்லை எனில் அந்த சேவை யதார்த்தமான சேவை அல்ல. சேவையில் ஏதாவது குறைபாடு உள்ளது, ஆகையினால் தான் குஷி கிடைக்கவில்லை. ஆகவே அதை நன்றாக பாருங்கள். தன்னை மகிழ்ச்சியாக, சேவையின் அர்த்தமே மகிழ்ச்சியான மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜாவாக குஷியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருப்பதாக அனுபவம் செய்வதே ஆகும் என்று 4 பாடங்களும் வந்துவிட்டன. அடுத்தது சம்பந்தம், தொடர்பு ஆகும். இதில் கூட பரிவாரத்தில் இருந்தால் என்ன, இல்லா கிட்டன்னா BAPDADAவோடு எனக்கு சம்பந்தம் இருக்கிறது என்று கூறக்கூடாது. சத்தியுகத்தில் பரிவாரங்களும் வேணும் தானே. வெறும் ராஜ்யம், நீங்கள் விஸ்வராஜ்யத்தின் மீது அரசாட்சி செய்ய முடியுமா? ராஜ்யத்தில் சம்பந்தத்தில் வரத்தானே வேண்டும். ஆகவே பரிவாரத்திலும் வர வேண்டும். ஆகவே அனைத்து பொக்கிஷங்களும் நிறைந்தவராகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பிராமண வாழ்வின் சிறப்புத்தன்மை பற்றி பாபா கூறுகின்றார். பாருங்கள் குழந்தைகள், இன்று இளைஞர்களின் குழு வந்துள்ளது. இளைஞர்கள் நிறைய பேர் உள்ளனர். சதா செழிப்புடன் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று BAPDADA இளைஞர் குழுவிற்கு வரதானம் கொடுக்கின்றார். ஒரு பொக்கிஷத்தை கூட வீணாக்கக்கூடாது, செழிப்பாக இருக்க வேண்டும், செழிப்பாக்க வேண்டும். லௌகிக குரு நேடேவி வாழ்க என்று ஆசீர்வாதம் கொடுக்கின்றார். ஆனால் சரீரத்திற்கு ஆயுள் எவ்வளவு உள்ளதோ அவ்வளவு இருக்கும் என்று BAPDADA கூறுகின்றார். ஆகையினால் சரீரத்தினுடைய ஆயுளின் கணக்குப்படி நீடோழி வாழ்க என்ற வரதானம் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த பிராமண வாழ்வில் சதா நீடோழி வாழ்க என்று BAPDADA கூறுகின்றார்கள். ஏன்? பிராமணர்கள்தான் தேவதைகளை விட சிறந்தவர்கள். எனவே நீண்ட ஆயுளோடு இருப்பீர்கள் அல்லவா? இளைஞர்களுக்கு ஒரு சிறப்புத்தன்மை உள்ளது. இளைஞர்களாகிய நீங்கள் தங்களுடைய சிறப்புத்தன்மையை அறிவீர்களா? என்ன விசேஷத்தன்மை உள்ளது அறிவீர்களா? உங்களுக்குள் என்ன விசேஷத்தன்மை உள்ளது? என்ன விரும்புகிறோமோ அதை செய்ய முடியும். நல்லது. செய்ய முடியுமா? நல்ல விஷயம். இளைஞர்கள் மிகவும் பிடிவாதம் செய்வார்கள். என்ன நினைக்கின்றார்களோ அதை செய்வார்கள், காண்பிப்பார்கள் என்று உலகத்தின் கணக்குப்படி கூறுகின்றார்கள். அவர்கள் தவறாக கூறுகிறார்கள். ஆனால் இங்கே பிராமணர்கள், இளைஞர்கள் பிடிவாதக்காரர்கள் அல்ல. ஆனால் தன்னுடைய உறுதிமொழியில் உறுதியாக இருப்பவர்கள். உயர்த்துவதோ மிகவும் சுலபமாகும். BAPDADA மகிழ்ச்சி அடைகின்றார்கள். கை உயர்த்துவது கூட தைரியம்தான் அல்லவா? ஆனால் தினமும் அமிர்த வேளையில் நான் இந்த பிராமண வாழ்வின் பிராப்தியிலிருந்து, சேவையிலிருந்து ஒரு பொழுதும் எண்ணத்தளவில் கூட விலக மாட்டேன் என்று தந்தையிடம் செய்யப்பட்ட உறுதிமொழியை நினைவு கூறுங்கள். இந்த தைரியத்தை, உறுதிமொழியை தினந்தோறும் நினைவு கூறுங்கள். மேலும் தைரியம் எந்த அளவுக்கு வைத்திருக்கிறீர்களோ, எந்த எண்ணம் செய்திருக்கிறீர்களோ அதை நடைமுறையில் செய்து கொண்டிருக்கின்றேனா என்று சோதனை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை, செப்டம்பர் 2024. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இந்த தலைப்பில் இன்றைய நாளின் கருத்து: அரை கல்பமாக பக்தி செய்திருக்கின்றீர்கள், அதனின் பலனாக ஞானக்கடல் பாபா மேலும் அவிநாசி ஞானம் பிராப்தியாகியுள்ளன. இந்த ஞானத்தால் நீங்கள் ஞானி ஆத்மா ஆகிவிடுகின்றீர்கள். ஞானக்கடல் மேலும் ஞானத்தில் மூழ்கி விடுங்கள். ஆகையால் ஆசைகளை அறியாதவராகுங்கள். எந்த ஒரு அபிராப்தி அல்லது ஆசை தங்களிடம் இருக்க முடியாது. ஓம் சாந்தி.
அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தூய்மை துலங்கி நிற்க, தூய்மை துலங்கி நிற்க, தொடர்ந்தே சிவனை நினைப்போம், தொடர்ந்தே சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும்.
ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். வீண் நேரம் போக்கிடாமல், வீண் நேரம் போக்கிடாமல் என் நேரமும் சிவனை நினைப்போம், என் நேரமும் சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். சுயமாய் சுடரும் ஜோதி, பயம் யாவும் நீக்கும் ஜோதி. சுயமாய் சுடரும் ஜோதி, பயம் யாவும் நீக்கும் ஜோதி. தயவான குணத்தை பெருக்கி, தயவான குணத்தை பெருக்கி அன்போடு நினைவு செய்வோம், அன்போடு நினைவு செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம்.